Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நடிகர் விஜய் தனிக்கட்சி துவங்கிய நாள் முதலே தி.மு.க. மற்றும் பாரதிய ஜனதாவை மட்டும் கடுமையாக விமர்சித்து வந்தார். தவெகவின் அரசியல் எதிரி தி.மு.க. என்றும் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா என்றும் அவர் அறிவித்தார். அதிமுகவை தாக்கி எந்த இடத்திலும் அவர் பேசவில்லை. இதனால் திமுகவை வீழ்த்த இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தவெக இணையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சமீபத்தில் நடந்த தவெக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அது அதிமுகவுடன் இணையாது என்பதை உறுதிப்படுத்தியது. வரும் சட்டசபை தேர்தலுக்கு தவெக தலைமையில் கூட்டணி அமையும், விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என அதிரடியாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் தவெக தனித்து போட்டியிடுவது ஏறக்குறைய உறுதியாகியுள்ளது. இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டபோது, திமுக ஆட்சியை அகற்ற விரும்பும் யாரும் எங்கள் கூட்டணிக்கு வரலாம் என விஜய்க்கும் சேர்த்து அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் தனித்து போட்டியிட்டால் பலமான கூட்டணி வேண்டுமே என விஜய் யோசித்து ஒரு முடிவெடுத்துள்ளார். Anbumani தலைமையிலான பாமகவுக்கு எழுபது தொகுதிகள் தருவதாக கூறி தவெக தரப்பு பேச்சு நடத்தியதாக கூறப்படுகிறது. இத்தகவல் பழனிசாமிக்கு தெரிய வந்ததும் அதிமுக கூட்டணியில் Anbumani தலைமையிலான பாமக இடம்பெற வேண்டுமென விருப்பம் தெரிவித்து தூது அனுப்பியுள்ளார். இது தொடர்பாக பழனிசாமியின் குடும்ப உறுப்பினர் ஒருவரும் Anbumani யின் குடும்ப உறுப்பினர் ஒருவரும் சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளனர். அப்போது பாமகவுக்கு நாற்பது சட்டசபை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக தரப்பில் பேரம் பேசியதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிமுக மற்றும் பாமக வட்டாரங்கள் கூறியதாவது: அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா மட்டும் இடம்பெற்றுள்ளது. பாமகவில் Ramadoss அணி திமுகவை ஆதரிக்கும் வகையில் செயல்படுகிறது. Ramadoss ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் பாமக தலைவர்கள் சிலர் திமுகவுடன் கூட்டணி அமைக்க ரகசிய பேச்சு நடத்தி வருகின்றனர். அங்கே உரிய தொகுதிகள் கிடைக்கும் பட்சத்தில் திமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என Ramadoss உம் கட்சியினருக்கு பச்சை கொடி காட்டியுள்ளார். ஆனால் Anbumani அணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்க விரும்புகிறது. ஆனாலும் எழுபது சீட் கொடுத்து Anbumani யை கூட்டணிக்கு விஜய் தரப்பு அழைத்து வரும் நிலையில் அதிமுக கூட்டணியிலேயே Anbumani யை தக்க வைக்க பழனிசாமி விரும்புகிறார். ஏனெனில் எடப்பாடி தொகுதியில் பாமக ஆதரவு இருந்தால்தான் பழனிசாமியால் வெற்றி பெற முடியும் என்ற நிலையே உள்ளது.
மேலும் வட மாவட்டங்களில் உள்ள அறுபது தொகுதிகள், டெல்டா மற்றும் மேற்கு மாவட்டங்களில் உள்ள முப்பது தொகுதிகள் ஆகியவற்றை சேர்த்து மொத்தம் தொண்ணூறு தொகுதிகளில் அதிமுக வெற்றிக்கு Anbumani தலைமையிலான பாமகவின் ஆதரவு கட்டாயம் தேவைப்படுகிறது. இதனால்தான் பாமகவை தக்க வைக்க பழனிசாமி அவசரமாக கூட்டணி பேச்சை துவக்கியுள்ளார். அதே நேரம் Ramadoss மாற்றி முடிவெடுத்தால் ஓட்டு சிதறுமே, என்ன செய்வது என பழனிசாமி, Anbumani இரு தரப்பிலும் குழப்பம் நிலவுகிறது என இரு கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன.